ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த maharashtra தேர்தலுடைய முடிவுகள் வந்து நேற்று வந்ததுலேருந்து ஒரு ரெண்டு விஷயம் பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு விஷயம் வந்து காமெடியாக பேசப்படுது, இன்னொரு விஷயம் வந்து ஆச்சரியமாக பேசப்படுது. காமெடியாக என்ன விஷயம் பேசப்படுது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். அதாவது அந்த maharashtraவில் வந்து ஒரு வெர்சோவா அப்படிங்கிற ஒரு சட்டமன்ற தொகுதியில் வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் பிரபலம் போட்டிகிட்டு இருக்கார். அவருக்கு வந்து அறுபத்தி ஆறு லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்களாம். அவர் போட்டிகிட்டு இருக்காரு. அஜாஸ் கான் அப்படின்னு அவர் பேர். அதை தாண்டி இந்த பிக் பாஸில் பிரபலமாக இருந்திருக்காரு, ஒரு நடிகராகவும் இருந்திருக்காரு. இந்த பிரபலங்க பிரபலத்தை வச்சுக்கிட்டு நம்ம எப்படியாவது கரை சேர்ந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெர்சோவா அப்படிங்கிற தொகுதியில் அவர் போட்டியிட கடைசியில் என்ன ஆகி போச்சுன்னு கேட்டீங்கன்னா, வெறும் நூற்றி ஐம்பத்தஞ்சு வாக்கு தான் வாங்கியிருக்காரு. அதாவது ஆறு அறுபத்தாறு லட்சம் பேர் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கவர் நூற்றி ஐம்பத்தஞ்சு வாக்கு தான் வாங்கியிருக்காரு அப்படின்னதோட இதெல்லாம் பெரிய காமெடியாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ அறுபது லட்சம் பேரோ ஐம்பது லட்சம் பேரோ பத்து லட்சம் பேரோ சப்ஸ்கிரைபர் எவ்வளோ பேர் வேணாலும் இருக்கலாம். ஆனால் எல்லாம் ஒரு தொகுதிக்குள்ளே இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு மாவட்டத்துக்குள்ளே இருக்க மாட்டாங்க. இந்த ஐம்பது லட்சம் பேர் ஒரு மாவட்டத்துக்குள்ளேயா இருக்க போகிறாங்க, இல்லை ஒரு மாநிலத்துக்குள்ளேயா இருக்க போகிறாங்க, கிடையாது. ஒரு நாட்டிலே கூட இருக்க மாட்டாங்க. அவங்க எங்கெங்கெல்லாம் பா இப்படி இன்ஸ்டாகிராம் அப்படி ரீலை பா ரீல்ஸை பார்த்துட்டு வருவாங்க. நல்லா இருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு போயிடுவாங்க. இது வந்து இந்தியாவில் இல்லை, வெளிநாட்டில் இருக்கவங்களும் இதை விரும்பி செய்கிறது. ஆக வந்து இந்த இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரும் ஒரு தொகுதிக்குள்ளே தான் இருப்பான், நம்ம தான் வந்து எல்லாரையும் டெபாசிட் இழக்க வச்சுருவோம்னு சொல்லி போட்டிடுறதே வந்து ஒரு முட்டாள்தனமான செயல் தான். இது வந்து அந்த அட்டக்கத்தி அப்படிங்கிற மாதிரி தான். அட்டக்கத்தி இதெல்லாம் இவங்களையெல்லாம் நம்பி election இல் நிற்கக்கூடாது அப்படிங்கிற அவருக்கு புரிஞ்சிருக்கணும், யதார்த்தம் புரியணும் முதல்ல. ஏன்னா இவ்வளவு பேர் நம்ம ஒரு தொகுதிக்குள்ளே இல்லையே, ஒரு ஏரியாவில் இல்லையே, ஒரு மாவட்டத்தில் இல்லையே அப்படிங்கிற இப்போ அறுபத்தாறு லட்சம் பேரில் இருந்தால் ஒரு ப பத்து லட்சம் பேர், அஞ்சு லட்சம் பேர், அப்புறம் ஒரு லட்சம் பேர், அட அதெல்லாம் விடுங்க, ஒரு பத்தாயிரம் பேராவது அவருக்கு வந்து அந்த ஏரியாவில் இருந்திருந்தாலும் இது பண்ணுவாங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பிரபலம்லாம் சும்மா இதை வச்சுக்கிட்டு ஒன்றுக்கும் பிரயோஜனப்படாது. ஏதோ கொஞ்சம் காசு வரலாம், பணம் வரலாமே தவிர வேறு இதை தாண்டி இதையெல்லாம் ஒன்றுமே ஒன்றுக்கும் வேலைக்கு ஆகாது. அவரை பிடிச்சி தான் இந்த அறுபத்தாறு லட்சம் பேரும் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சப்ஸ்கிரைபரு, ஒரு ஃபாலோவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆள் என்ன சொல்கிறாருன்னு கேட்போம் அப்படிங்கிறதுக்கு கொஞ்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, ஃபாலோ பண்ணுவாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் அவருடைய பிடிச்சி பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் வந்து போகிற போக்கில் பண்ணிட்டு போவாங்க. அதனால இந்த நூற்றி ஐம்பத்தஞ்சு பேரை தாண்டி அறுபத்தாறு லட்சம் ஓட்டும் ஒரு தொகுதிக்குள்ளேயே கிடைச்சிரும், ஒரு மாநிலத்துக்குள்ளேயே வந்துடும் அப்படிங்கிறதே ஒரு முட்டாள்தனமான செயல் தான். இதை கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து இதை காமெடியாக அணுகக்கூடாது. இதை யதார்த்தம் என்னமோ, லாஜிக் என்னமோ அது மாதிரி தான் இதை அணுகணும். அப்போ வந்து உலகம் ஃபுல்லாக இவர் நின்றுருந்தா ஒரு வேளை ஒரு ஐம்பது லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கலாமோ, என்ன கர்மமோ அது நமக்கு தெரியலை. இருந்தாலும் சொல்கிறேன். இப்போ ரெண்டாவது வந்து ஆச்சரியமாக ஒரு விஷயம் பா பார்க்குறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இதே maharashtraவில் வந்து நந்தத் அப்படிங்கிற ஒரு பார்லிமெண்ட் தொகுதி, அந்த தொகுதிக்கு வந்து பை election நடந்திருக்கு. அந்த election நடக்கையில பை election நடந்திருக்கு. இந்த பை எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வேட்பாளர் வந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு ஓட்டு கூடுதலாக பெற்று பிஜேபியை தாண்டி கூடுதலாக வாங்கி அவர் ஜெயிச்சிட்டாரு. ஆனால் அந்த நந்தத் தொகுதிங்கிற பார்லிமெண்ட் தொகுதிக்கு உட்பட்ட ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதியிலையுமே வந்து பிஜேபி தான் ஜெயிச்சிருக்கு. இது எப்படி பிஜேபி தான் ஆறு தொகுதியிலையும் ஜெயிச்சிருக்கு, ஆனால் பார்லிமெண்ட்டில் இவர் எப்படி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு ஓட்டு கூட வாங்கி காங்கிரஸ் ஜெயிச்சிச்சு அப்படின்னா இது இதுவும் இருக்கும். ஏன்னா ஒரு தொகுதியை பொறுத்தவரையும் சட்டமன்றத்துக்கு தனியாக ஓட்டு போடுறவங்க, நாடாளுமன்றத்துக்கு தனியாக ஓட்டு போடுறவங்க, அந்த வேட்பாளரை பார்த்து ஓட்டு போடுறவங்க, சொந்த பந்தங்களை பார்த்து ஓட்டு போடுறவங்களாம் அதிகமாக இருப்பாங்க. அப்படிங்கிறதுல வந்து பார்லிமெண்ட்டுக்கு மக்கள் மனநிலை எப்படின்னா, பார்லிமெண்ட்டுக்கு இவர் வரட்டும், அது அதுக்கு உட்பட்ட சட்டசபை தொகுதியில் இவர் வர எம்எல்ஏ வரட்டும், அவர் எம்பியாக வரட்டுங்கிற மாதிரி அவங்களே ஒரு தெளிவான மனநிலையில தான் அந்த ஓட்டுலாம் போட்டிருக்காங்க. அதனால வந்து இதையும் நம்ம போட்டு பெருசாக ஆச்சரியப்படுறதுக்கோ இது பண்ணுறதுக்கோ ஒன்றும் வேலை இல்லை. இதே மாதிரி தமிழ்நாட்டிலலாம் நடந்திருக்கு, படிச்சிருக்கேன். ஆக சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் மாறி மாறி வெவ்வேறு மனநிலையில் ஓட்டு போடுறவங்க இப்போ அங்கேயும் maharashtraவிலையும் இருக்காங்க அப்படிங்கிறது தான் சொல்ல வந்தேன். இதை தான் சொல்ல நினச்சேன், சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில்.